Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஆம்னி வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் ஆம்னி வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. எல்பிஜியோட இருக்குங்க. டிஎன் ஐம்பத்தி ஆறு பெருந்துறை ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருடத்துக்கு கரண்ட்டில் இருக்குது. ஓனர் ரெண்டு ஓனருங்க. சத்தியமங்கலம் ஆர்டிஓவில் இருக்குது. தற்போது பம்பர் மற்றும் கேரியர் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. டயர் எல்லா டயருமே நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினும் நல்லா கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டியோடைய இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆம்னி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.